பண்டிட் ஜவஹர்லால் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக தொடர்ந்து பதவி ஏற்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் செய்து காட்டியிருக்கின்றார். அதே நேரத்தில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வளர்ந்திருக்கிறது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. தேசிய ஜனநாயக கூட்டணி நாங்கள் மொத்தமாக சேர்ந்து வளர்ந்திருக்கின்றோம். எங்கள் அனைவருக்கும் ஒரு இலக்கு இருந்தது. இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பாக பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்பி வைக்க வேண்டும் என்கின்ற இலக்கு இருந்துச்சு. அந்த இலக்கு எங்களால் அடைய முடியவில்லை என்பது எங்களுக்கு வருத்தமே.
இதுக்கு தான் நான் அன்னைக்கே சொன்னேன், எல்லா கட்சிக்காரங்க மாதிரி ஆட்சியில் இருக்கும் போது நீ லஞ்சம் வாங்கி பணம் சேர்த்து வச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாய்கள்லாம் வந்து உன் வீட்டு முன்னால கை கட்டி நிக்குமல்ல. நீ என்னமோ ஊரை திருத்துற உலகத்தை திருத்துறேன்னு உண்மை பேசுன, இவனுக்கு நல்ல வழியே தெரியாதுப்பா. தொல்லை கொடுத்துக்கிட்டே இருப்பானுங்க. அவன் செத்ததுக்கு அப்புறம் சிறை வைக்க அலைவானுங்க.
வாக்கு சதவீதம் அதிகமாக இருக்கிறது. மக்கள் எல்லா இடத்திலும் கூட பாரதிய ஜனதா கட்சிக்கு ஆதரவு கொடுத்திருக்கின்றார்கள். நிச்சயமாக இதை ஒரு படிப்பனையாக எடுத்துக்கொண்டு அடுத்து நடக்க இருக்கக்கூடிய தேர்தலில் நிச்சயமாக பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி இங்கிருந்து எங்களுடைய வெற்றி வேட்பாளராக மாற்றி பாராளுமன்றத்திற்கு அனுப்புவோம் என்கின்ற உறுதி நாங்கள் எடுத்திருக்கின்றோம். இன்னும் கடினமாக உழைப்போம்.
இழக்கிறதுக்கு என்கிட்ட ஊரை தவிர வேற எதுவும் இல்ல. அடையறதுக்கு ஒரு லட்சியம் இருக்கு.
ஏதாவது இடத்துல தவறு நடந்திருந்தால் அதை அடுத்த ஒரு வாரத்தில் பரிசீலனை செய்வோம். மக்கள் எப்பொழுதும் யோசித்து தான் ஒரு தீர்ப்பை கொடுப்பாங்க. எங்களுக்கு வாக்கு சதவீதத்தை அதிகப்படுத்த வேண்டும் என்று நினைத்து அதிகப்படுத்தி இருக்கிறாங்க.
பத்து இடங்கள்ல வந்து bjp அலையன்ஸ் வந்து செகண்ட் பொசிஷன் வந்திருக்கு. It's serious development. As of now நீங்கள் சொல்லுவதை வைத்து நான் கூற விரும்புவது என்னன்னா, நிச்சயமா இது வந்து ஒரு சீரியஸ் டெவலப்மெண்ட். அதிமுக தலைமை இது குறித்து தீவிரமாக ஆலோசிக்க வேண்டும். இல்லைனால் வந்து அதிமுகவுக்கு மிகப்பெரிய சரிவு தான் காத்திருக்கிறது என்ற அர்த்தம். பத்து இடத்துல bjp அலையன்ஸ், ஏன்னா bjp அலையன்ஸில் பாமக தவிர வேற கட்சிகள் பெருசாக கிடையாது. இது ரொம்ப சீரியஸான டெவலப்மெண்ட். அதிமுக கவலைப்பட வேண்டிய விஷயம், திமுகவும் கவலைப்பட வேண்டிய விஷயம்.
அதே நேரத்தில் நாங்கள் செல்லக்கூடிய பாதை சரியான பாதை என்பது அந்த தீர்ப்பில் தெரியுது. இன்னும் ரொம்ப தூரம் போகணும் அண்ணா, ரொம்ப தூரம் ரீச் ஆகணுங்கன்னா அட்லீஸ்ட் நாங்கள் நடந்து கொண்டிருக்கக்கூடிய பாதை சரியான பாதைன்னு எங்களுக்கு மக்கள் சொல்லியிருக்காங்க. அதனால் தொடர்ந்து அந்த பாதையில் பயணிப்போம். ஆனால் முதற்கட்டமாக தோல்விக்கான காரணம் அப்படின்னு சொல்கிறத விட, ஏன்னா பாரதிய ஜனதா கட்சி உங்களுக்கு தெரியுங்கண்ணா, இது வந்து பாறையை உடைத்து வெளியே வரக்கூடிய வேலையை இங்கே பாரதிய ஜனதா கட்சி செய்து கொண்டிருக்கிறது.
கை தட்டும் மொழிபட்டு நீ விடும் நெற்றி துளிபட்டு பாறை.
வெட்டு கிளி அல்ல, நீ ஒரு வெட்டும் புலி என்று.
ஆனால் இதை தோல்வி அப்படின்னு நாங்கள் பார்க்கலீங்கண்ணா. இதை தோல்வின்னு எப்படி நீங்கள் பார்ப்பீங்க? பத்திரிகை நண்பர்கள் அந்த கேள்வியை பார்க்கும் பொழுதே உங்களுடைய எதிர்பார்ப்பும் அதிகமாக இருக்கு. முதல்ல பாரதிய ஜனதா கட்சியை பத்திரிகையில் நோட்டா கட்சின்னு எழுதுனீங்க. இன்னைக்கு நீங்கள் கேட்குற கேள்வியை பார்க்கும் பொழுதே ஒரு மாநில தலைவருக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருக்கீங்க. ஓ, பாஜகனா பத்து சீட்டு ஜெயிக்கணும்.
சோத்துலையும் அடி வாங்கியாச்சு, சேத்துலையும் அடி வாங்கியாச்சு.
ஆனால் நான் இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஆட்சியை பிடிக்க போகிறோம். இல்லை, இப்போ ஓவர் கான்ஃபிடென்ட் தான். அதனால் நான் இன்னைக்கு ஓவர் கான்ஃபிடென்ட். ஆனால் இன்னைக்கு ஓவர் கான்ஃபிடென்ட் தான். இலக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பாரதிய ஜனதா கட்சி இங்கே ஆட்சியை பிடிக்கணும், அதான் இலக்கு. காரணம்னா, ஆனால் கை தட்டாதீங்க, நான் பிரஸ் மீட். ஏன்னா அப்படித்தான் ஒரு தலைவர் இருக்க முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து பணி செய்ய முடியும், அப்படித்தான் இலக்கு வைத்து வேகப்படுத்த முடியும்.
டேவிட்டு, உன் தைரியம் ரொம்ப அசாத்தியமானதுதான். ஆனா ரொம்ப அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறியோன்னு தோணுது.
ஓவர் கான்ஃபிடென்ஸ் கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவனுங்களெல்லாம் நம்பவே நம்பாதீங்க. ஓவர் கான்ஃபிடென்ஸ் இல்லை, ஓவர் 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 கான்ஃபிடென்ஸ் வேணும்டா. கான்ஃபிடென்ஸ் இல்லைன்னா எப்படிடா வாழ்க்கையில வாழ்றது? முதல்ல நான் வருவேன் நானே நம்பலைன்னா அப்புறம் எப்படிடா மற்றவங்க நம்புவாங்க?
இப்போ அண்டர் எஸ்டிமேட் பண்ணலனா நான் சொல்கிற கட்சி பேரெல்லாம் நோட் பண்ணிக்கங்க. தமிழகத்தில் இத்தனை கட்சிகள், திமுக, காங்கிரஸ், விசிகே, கம்யூனிஸ்ட்டு, கொங்கு கட்சி, அதை தாண்டி ஒரு ஒரு ஊராக போங்கண்ணா, இத்தனை கட்சிகள் சேர்ந்து இந்தியா முழுவதும் இவர்கள் ஒன்றாக இணைந்து பாரதிய ஜனதா கட்சி பெற்ற எம்பியை இந்தி கூட்டணி பெறல.
அவர் மட்டும் தனியாக நின்று போராட்டம் பண்ணிட்டு இருக்காரு.
ஸோ இந்தி கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பிக்களை அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியல. அதான் மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய மெசேஜ்.
அதுக்கப்புறம் பாண்டி விளையாடணும். அதுக்கப்புறம் இந்த கேர்ள்ஸ் கேம்லாம் இருக்குல்ல, கொக்கோ, த்ரோ பால், அது விளையாடணும். அதெல்லாம் விட்டுட்டு நேரா டபிள்யூ டபிள்யூ எஃப் தான் விளையாடுவேன்னு சொன்னா அப்புறம் மூஞ்சி முகரெல்லாம் அடிபடும்ல.
அதே நேரத்தில் உங்களுக்கு தெரியும், கொரோனா பெருந்தொற்றுக்கு பிறகு உலகத்தில் எந்த கட்சியும் தன்னுடைய ஆட்சியை தக்க வைக்கல. ட்ரம்ப் அவர்கள் ஆரம்பிச்சு ஐரோப்பிய நாடுகள் போங்க, யாருமே ஆட்சியை தக்க வைக்கல கொரோனாக்கு பிறகு. ஆனால் கொரோனாக்கு பிறகு தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை தக்க வைத்திருக்கின்றோம். அதுவும் இந்தியாவில் பண்டிட் ஜவஹர்லால் நேரு அவர்களுக்கு பிறகு மூன்றாவது முறையாக மோடி அவர்கள் பிரதமராக வந்திருக்கின்றார்கள் என்பது சாதனை தானுங்கண்ணா.
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
அவங்க அத்தனை கட்சி சேர்ந்து எங்க ஒரு கட்சியினுடைய எம்பி அவங்களால ஓவர்டேக் பண்ண முடியலைங்க. இதை நாங்கள் சாதனையாகத்தான் பார்க்கின்றோம்.
இந்த ஒத்த தலைய வாங்கணும்னா அதுக்கு பத்து தலை துணை வேணும்.
தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி சில தொகுதிகளை கைப்பற்றி இருக்கும்னு ஆர் பி உதயகுமார் ஒரு கருத்து.
அட்லீஸ்ட் இப்ப சொல்றாங்கல்லங்கண்ணா. இதுக்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி. ஏன்னா அவங்க தானே சொன்னாங்க. இப்போ அந்த புத்தி வந்திருக்குல்ல அவங்களுக்கு. இதற்கு முன்னாடி என்ன சொன்னாங்க? நோட்டா கட்சி அஞ்சு சீட்டு வாங்கிட்டு கூட்டணி இதெல்லாம் சொன்னது யாருங்கண்ணா? நோட்டாவை தாண்டி வருமா? மூணு பர்சன்ட்டை தாண்டுமான். இன்னைக்கு அதிமுக என்ன சொல்றாங்க? நாங்கள் ஒன்றாக இருந்திருந்தால் ஜெயிச்சிருப்போம்.
ஏண்டா அன்னைக்கு என்ன சொன்ன? நான் உதவாக்கற இவனை காலை கழுவி குடி, நீ இப்ப நான் உதவி செஞ்சா என் காலை கழுவி நீ குடிப்பியாடா?
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
அதனால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்கு தமிழகத்திலே தலை நிமிர்ந்து நடக்கும் அளவுக்கு எங்களுடைய தொண்டர்களுக்கு மரியாதை வந்திருக்கு. அது பெரிய விஷயம். ஒரு தொண்டனுக்கு ஒரு கட்சியில மரியாதை தேவை. நான் கை தட்டாது.
கோழையாவே வாழ்றோம், கோழையாவே செத்து போறோமேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்ப தைரியம் வந்திருக்கு. அவன் யாரு, எதுக்காக இங்க வந்திருக்கான்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். இப்ப தெரியுது, அவன் கட்டுக்கதைகளை உண்மையாக்க வந்திருக்கவன்.
இப்படிதானே கட்சி வளரும். இதே ஒரிசால நீங்க நவீன் பட்நாயக் கூட கூட்டணி வைங்கன்னு பத்தாண்டுகளுக்கு முன்பு சொல்லி இருந்தால் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்திருக்குமா? ஒரு பர்சன்ட் கட்சின்னு சொன்னீங்க ஒரிசால. பதினாலுல மூணு, பத்தொன்பதுல எட்டு, இன்னைக்கு எங்க இருக்கும்? ஆட்சியில் இருக்கும். ஒரு கட்சி படிப்படியாகத்தான் வளர முடியும்.
ஒரே நாள்ல எவனும் கோடீஸ்வரன் ஆயிட முடியாது. அப்படி ஒரே நாள் ஆனா அந்த பணமும் வசதியும் நிலைக்கவே நிலைக்காது. எவன் ஒருத்தன் கஷ்டப்பட்டு பணத்தை சம்பாதிக்கிறானோ அவனுக்கு தான் அந்த பணத்துடைய அருமை தெரியும். சும்மா அதை விட்டுட்டு நம்ம ஆறே மாசத்துல பணக்காரன் ஆகணும்னு அலைஞ்ச வாழ்க்கை பூரா நீ அலைஞ்சுக்கிட்டே தான் இருக்கும்.